கடவுள் இரக்கமுள்ளவர். இது நாம் தேடி வந்திருக்கிறோமே, இந்த கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிடாத கடவுளாக, நாம் வேண்டி வந்த அத்துணை காரியங்களுக்கும் மகனே மகளே சோர்ந்து போகாதே, இதோ நான் உன்னோடு இருக்கிறேன், நீ எங்கு சென்றாலும் கூட நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி நமக்கு பலமூட்டுகிற, நமக்கு வலிமை கொடுக்கிற, நம்மை பாதுகாக்கிற கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாம் அவரைத்தான் தேடி வந்திருக்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், மக்கள் பசியினால் அங்கிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மக்களை பார்க்கிறார், மக்கள் மீது பரிவு கொள்கிறார். இந்த மக்கள் என்னோடு இருக்கிறார்கள், இந்த மக்களுக்கு நான் கண்டிப்பாக நான் உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த மக்களுக்கெல்லாம் கூட உணவு கொடுக்கிறார். ஆக தன்னோடு இருக்கக்கூடிய மக்கள் மீது அந்த இயேசு பரிவு கொள்கிறார். ஆக நாமும் கூட அந்த மக்களை போல இயேசுவோடு இருப்போம். இயேசுவோடு இருந்தால் கண்டிப்பாக அந்த இயேசு நம்மீதும் கூட பரிவு கொள்வார். சில சமயம் இல்லை இல்லை நான் அடுத்த ஆண்டு மனமாறிக்கொள்கிறேன், இல்லை நான் அடுத்த மாதம் மனமாறிக்கொள்கிறேன், இல்லை இல்லை நான் அடுத்த நாள் மனமாறுகிறேன் என்று சொல்லி சில காலம் நாம் நம்முடைய மனமாற்றத்தை தள்ளி வைத்துக் கொள்கிறோம். இந்த இயேசு எனக்கு இப்போது வேண்டாம், பின்னால் நான் தேடிக்கொள்கிறேன், இந்த இயேசு எனக்கு இப்போது வேண்டாம், நான் அடுத்த மாதம் என்று சொல்லி நமக்கும் இயேசுவுக்கும் உள்ள இந்த உறவை நாம் தள்ளி வைத்து விடுகிறோம் அன்புக்குரியவர்களே. ஆனால் நாளை நிச்சயம் அல்ல, அடுத்த ஆண்டு நிச்சயம் அல்ல, அடுத்த மாதம் கூட நிச்சயம் அல்ல. அப்படி இருக்க நாம் ஏன் நம்முடைய மனமாற்றத்தை தள்ளி போட வேண்டும்? நாம் இயேசுவோடு இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த இயேசு நம் மீது பரிவு பரிவு காட்டுவார் அல்லவா? நாம் இந்த இயேசுவோடு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு இரக்கம் காட்டுவார் அல்லவா? ஆக நாமும் கூட இயேசுவோடு இருப்போம். இயேசுவோடு இருந்தால் கண்டிப்பாய் நமக்கு பரிவு உண்டு. இந்த சீடர்களும் கூட இயேசுவோடு இருக்கிறார்கள். இயேசு கேட்கிறார், அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க முடியும் என்று கேட்ட பொழுது, நம்மிடம் அப்பங்கள் குறைவாக இருக்கிறது, எப்படி இத்தனை மக்களுக்கு உணவு கொடுக்க முடியும் என்று சொல்லி இயேசுவோடு இவர்கள் யோசித்து பேசுகிறார்கள். இதுவே இயேசுதான் சில மாதங்களுக்கு முன்பதாக மார்க் நற்செய்தியிலே ஆறாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், ஐந்தாயிரம் மக்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார். ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்களை வைத்து எல்லா மக்களுக்கும் உணவு கொடுத்தாரே, அதையெல்லாம் கூட இந்த சீடர்கள் பார்த்து கொண்டான் இருந்தார்கள். ஆனாலும் கூட இந்த சீடர்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை. நம்பிக்கை வைத்திருந்தால், நம்பிக்கை இருந்திருந்தால் கண்டிப்பாக சொல்லியிருப்பார்கள், இந்த இயேசுவால் எல்லோருக்கும் உணவு கொடுக்க முடியும், நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் இந்த சீடர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனது. எனவே தான் சொன்னார்கள், நம்மால் எப்படி இத்தனை மக்களுக்கும் கூட உணவு கொடுக்க முடியும் என்று சொல்லி அவர்கள் பயந்து போனார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த சீடர்கள் இயேசுடைய அற்புதத்தை கண்டார்கள். இயேசு கடல் மீது நடந்தார், அதையும் கண்டார்கள். இயேசு திக்கற்றவர்களுக்கு, வழி தெரியாதவருக்கு வழி கொடுத்து, காது கேளாதவருக்கு கேட்கக்கூடிய திறனை கொடுத்து, பேச முடியாதவருக்கு பேசக்கூடிய திறனை கொடுத்தார் அல்லவா? அவற்றையெல்லாம் கூட இந்த சீடர்கள் பார்த்தார்கள் தான். ஆனாலும் கூட இந்த சீடர்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை. சில சமயம் நாமும் கூட அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை, எத்தனையோ அதிசயங்களை நம்முடைய வாழ்விலே நாம் பார்த்திருக்கிறோம். ஏன் உங்களுடைய வயது முப்பதாக இருக்கலாம், நாற்பதாக இருக்கலாம், ஐம்பதாக இருக்கலாம், இந்நாள் வரை உங்களை வழிநடத்தியது அந்த கடவுள் அல்லவா? இந்நாள் வரை உங்களை பாதுகாத்துக் கொண்டதெல்லாம் கூட அந்த கடவுள் தான் அல்லவா? அப்படி இருக்க ஏன் இந்நாள் வரை பாதுகாத்த கடவுள் இனிமேலும் பாதுகாக்க மாட்டாரா? இந்நாள் வரை பாதுகாத்த கடவுள் இனிமேலும் பாதுகாப்பார் என்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே எழ வேண்டாமா? அந்த சீடர்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாமல் போனது. ஆனால் நாம் இந்த திருப்பலியிலே அப்படிப்பட்ட நம்பிக்கை நாம் கொள்வோம். இந்நாள் வரை பாதுகாத்த நம்முடைய கடவுள் இனிமேலும் பாதுகாப்பார் என்கிற அந்த ஆழமான விசுவாசத்தோடு இந்த பலியில் நாம் கலப்போம்.